புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியிலும், இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழியிலும் தொடர்ந்து தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் என்றாலும் தன்னுடைய பேட்டிகளின் மூலமாக, அறிக்கையின் மூலமாக அரசின் கவனங்களை ஈர்த்து இந்த நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து பணியாற்றி வருகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையினன் டிடிவி தினகரன் அவருடைய மேலான ஆலோசனைப்படி சுதந்திர போராட்ட வீரர் போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு முதல் முறையாக குரல் கொடுத்த மரியாதைக்குரிய வீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய குரு பூஜையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய வீர வணக்கங்களை அந்த சுதந்திர போராட்ட தியாகி அருமை சகோதரர் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
அவர் அண்ணாமலை வந்தா கையில பிடிச்சிருவீங்களா? அவர் பேசுறது அவ்வளவு கூட்டம் வரும், பிடிக்கிறீங்களா? பார்க்கலாம். ஒருத்தனா வச்சுட்டு இது பண்ணீங்கன்னா பாரு உங்களுக்கு.